வணக்கம். Sivan mandrigam. இந்த மாந்திரிகத்தில் ஏவல் செய்து அழிப்பதும், ஏவல் செய்து அழிவை ஏற்படுத்தினால் அதனுடைய பாதிப்புக்கள் எல்லாம் எப்படி இருக்கும், எப்படி செய்வாங்கன்றதை முதல் பதிவில் பார்த்துருப்போம். ஏவல், பில்லி, சூனியம், செய்வன, சூனியம் மட்டும், அதுக்கப்புறம் மோகினி ஏவல் இருக்குது, மோகினி வசியம் இருக்குது, காட்டேரி இருக்குது, உதிர காட்டேரி இருக்குது, கருப்பண்ணசாமி இருக்குது, மாடன் இருக்குது, வண்ணார மாடன், அதுக்கப்புறம் வந்து கேட்டிங்கனாக்கா பல வகையில் காளி மாந்திரிகம் இருக்குது, பல வகையில் வந்து நம்ம மலையாள மாந்திரிகம் இதெல்லாம் இருக்குது இல்லையா? இது எல்லாம் தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும் இந்த துஷ்ட ஆத்மாக்களை வசியம் பண்ணி செய்து முடிக்கிறது. இது உடனுக்குடனாக செய்து உடனுக்குடனாக வெற்றிகளை பெற முடியுமான்னு கேட்டிங்கனாக்கா, கடினமாக உழைச்சா முடியாததுன்றது எதுவுமே கிடையாது. அப்படி இருக்கும்போது ஒரு மனுஷனுக்கு எத்தனை பாதிப்புகள் இருக்குன்றதை வந்து வெறும் மாந்திரிக பாதிப்புன்னு தான் சொல்லிடுவாங்க. அந்த பாதிப்புகளை வந்து செவ்வாய்க்கிழமை இறந்தவங்களுடைய எரிச்ச சாம்பல் இருந்தால் வீட்டில் சண்டை நடக்கிறது, ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிறது, போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட் வரைக்கும் போகிறது, நல்லா இருந்த குடும்பம் சர்வ நாசமாகிறது, அந்த குடும்பத்தில் எந்த விதமான நடமாட்டமும் ஆளே இல்லாத வீட்டை விட்டுட்டு வெளியில் போகிற மாதிரி செய்கிறது, பைத்தியம் பிடிக்கிற மாதிரி செய்கிறது, கை கால் வந்து விபத்து ஏற்பட்டு போகிறது, இல்லைன்னா பக்கவாதம் வர்ற மாதிரி செய்கிறது. அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா இந்த உருவ பொம்மைங்களில் பன்றியோட முள்ளில் பன்றியோட நெய்யும் அதனுடைய உதிரத்தையும் கலந்து ஊசி குத்துனாங்கன்னாக்கா குத்துற இடம் மட்டும் அவங்க எங்கே குத்துறாங்க பாருங்கள், அங்கே வலிக்கும். அது நெஞ்சு வலி வர்ற மாதிரி குத்தலாம், வயிற்று வலி வர்ற மாதிரி குத்தலாம், ஒத்த தலைவலி வர்ற மாதிரி குத்தி விடுவாங்க. அப்படி இல்லைன்னு கேட்டால் ஒரு கை ஒரு கால் வராத மாதிரி குத்தி விடுவாங்க. இதுவே பெண்களாக இருந்தால் உதிரப்போக்கு மாத கணக்கில் உதிரம் போய்கிட்டு இருக்கும். ஹாஸ்பிட்டலுக்கு போனால் எல்லா மருந்து மாத்திரையெல்லாம் சாப்பிட்டாலும் குணமாகாது. அதே மாதிரி லட்சக்கணக்கில் செலவு செய்துட்டு இதுக்கு தகுந்த மந்திரவாதியை பார்த்து மாந்திரிகத்தால் கழிப்பு எடுக்கிறது, செய்வனை செய்கிறது, இதெல்லாம் செய்து முடித்து அவங்கள அவங்க காப்பாற்றிப்பாங்க. ஒரு சிலருக்கு மாந்திரிகத்து மேலே நம்பிக்கை இல்லாமல் இருக்குதுனாக்கா உண்மையாகவே மாந்திரிகத்து மீது நம்பிக்கை உங்களுக்கு இல்லைன்னா நீங்கள் நல்லவங்க தான். எதுக்குன்னு கேட்டிங்கன்னாக்கா, எது நடந்தாலும் இறைச்சித்தம்னு சொல்லிட்டு விலகி போயிடுவாங்க. அதனால் அவங்களுக்கு எந்த பாதகமாக இருந்தாலும் பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு மனப்பான்மை இருந்தால் எல்லாருக்குமே நல்லது தான். சரி, இந்த துஷ்ட ஆத்மாக்களை ஏவல் செய்து எப்படியெல்லாம் கொடுமைப்படுத்துவாங்கன்றதை பார்க்கலாம். இப்போது இது ஒரு உருவ பொம்மை. இந்த உருவ பொம்மையில் வந்து பார்த்திங்கன்னாக்கா ஒரு பாவையை செய்து வச்சுருக்கோம். இந்த மாதிரி தான் அவங்க என்ன பண்ணுவாங்க மாந்திரிகர்னு கேட்டிங்கன்னாக்கா, ஒரு பாவ பொம்மையை செய்து அதை அந்த மயான சாம்பல் எடுக்கிறான்னு சொன்ன பார்த்தீங்களா, ஒன்று தலைப்பகுதி இல்லை கைப்பகுதி நெஞ்சு பகுதி என்ன ஒரு பகுதியில் வந்து உருவாத்தி வந்து அந்த சாம்பலை அவங்க எந்தெந்த பாகத்துலேருந்து எடுக்கிறாங்களோ அந்தந்த பாகத்தில் அதை அந்த உருவத்துக்கு பயன்படுத்துவாங்க. பயன்படுத்திட்டு இதுக்கு உண்டான சண்டால கரு இருக்குது, அதுக்கப்புறம் குழி தைலம், ஐங்கோல தைலம் இதெல்லாம் இருக்குது இல்லையா, மையெல்லாம் இருக்குது இல்லையா, அந்த மையை அந்த முள்ளில் தடவி கண் பகுதியில் அவங்க அந்த முள்ளை குத்தினாங்கன்னாக்கா நீங்கள் நல்லா பாருங்கள், அப்படி ஒரு பாதகம் இருக்குன்னா அவங்க எந்த வேலையும் செய்ய முடியாது. அப்படி செய்யணும்னு நினச்சாங்கன்னா, இப்போ நல்லா நம்ம எந்திரிக்க தூங்கி எந்திரிச்சோம்னாக்கா எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆனால் இந்த மாந்திரிகத்தில் பாதிக்கப்பட்டு அவங்க கண்ணில் குத்திருக்காங்கட்டாக்கா அந்த ரெண்டு கண்ணும் கீழே வந்து விழுற மாதிரி இருக்கும். இல்லை இவங்களும் தலையில் தன்னைத்தானே அடிச்சுக்கிற மாதிரி வலிக்கும். ஒத்த தலைவலி வர்றதும், தலையை வந்து செவுத்துல இடிச்சுக்கிறதும், இல்லை கட்டையில் கூட அடிச்சுக்குவாங்க, அந்த மாதிரி பாதகம் வர்றதும். இதே மாந்திரிகத்தில் வந்து பல்லெல்லாம் கொட்டி போகிற மாதிரி கூட செய்யலாம். நா வறட்சி ஏற்படுறது, உடம்பெல்லாம் வந்து வெளுத்து போன உடம்பு மாதிரி ஆகிறது, வாத உடல் பூத உடல் சொல்கிற மாதிரி ஆள் வந்து கையை காலை அசைக்கக்கூட முடியாத அளவுக்கு பாதகத்தை செய்யுது. அதாவது அந்த சாம்பலாகப்பட்டது உருவத்துக்கு செய்தால் அந்த உடலில் இருக்கக்கூடிய அனைத்து வகையான எல்லா நிலையுமே பாதிப்பு ஏற்படும். இப்போது இவங்க நெஞ்சில் குத்துறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சாம்பலை மார்பு பகுதியில் வச்சு குத்திட்டாங்கன்னாக்கா நெஞ்சு வலி வரும். கழுத்தில் குத்துறாங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா கழுத்து வலி வரும். கண்ணில் குத்துறாங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா கண் வலி வரும். தலையில் குத்துறாங்கன்னாக்கா அது சிரோபாரம் தலையில் ஏற்படும். இப்போ காலில் குத்துறாங்கன்னா காலில். இதையே கட்டுக்கொடி வச்சு கட்டு போட்டு அதுக்கு போட்டாங்கன்னாக்கா அதுதான் பக்கவாதம் வர்றது.
இப்போது பக்கவாதம் வந்த எல்லோருக்குமே மாந்திரிக பாதிப்பு தான் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இயற்கையாக வரக்கூடிய ஒரு பக்கவாதம் கை கால் இழுத்துக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா அது மருத்துவர்கிட்ட அவங்க போயிட்டு வந்தாங்கன்னா குணமாயிடும். மாந்திரிகத்தில் செய்யப்பட்டு வந்தால் தான் மருத்துவரை பார்த்தா கூட கொஞ்சம் நல்லாவது, திரும்ப அதே பிரச்சனையில் வருது. இன்னொரு முறை பார்த்தா சரியாக போயிடும், இன்னொரு முறை பார்த்தா சரியாக போயிடும். நீங்கள் என்ன பண்ணுங்க கேட்டீங்கன்னாக்கா, அங்கே போங்க, இங்கே வாங்க, நீங்கள் கண் டாக்டரை பாருங்கள், நீங்கள் கால் டாக்டரை பாருங்கள், நீங்கள் வந்து கை டாக்டரை பாருங்கன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மருத்துவராக பார்த்து பார்த்து இருக்கிற கையில் இருக்கிற காசு பணத்தை மொத்தத்தையும் கரைச்சிட்டு அதுக்கப்புறமா மாந்திரிக பாதிப்பாக இருக்குன்னு போகிறவங்களும் இருக்காங்க. ஒரு சிலர் உடனுக்குடனே போய் மாந்திரிகத்தில் சரி செய்துட்டு அதுக்கப்புறம் மருத்துவரை பார்த்து குணப்படுத்திக்கிறவங்களும் இருக்காங்க. அதனால் செவ்வாய்க்கிழமை இறந்த பிணத்தினுடைய எரிச்ச பிணத்தினுடைய சாம்பலை எடுத்து இவ்வளவு வேலை செய்யலாம். வியாதிகளை உருவாக்கி கொள்றதும் ஒன்று இருக்குது. அவங்கள எந்த வேலையும் செய்ய முடியாத அளவுக்கு அவங்களையும் கெடுத்து அவங்க குடும்பத்தையும் இந்த பாதகமெல்லாம் யாருக்கு செய்கிறதுக்காக முன்னோர் மாந்திரிகெல்லாம் செய்திருக்காங்க கேட்டீங்கன்னாக்கா, இச்ச ஆசைக்காக தன்னுடைய மனசாட்சியை மறந்து தவறு செய்தவங்கள குடும்பப்படுத்தி கொள்றதுக்காக பயன்படுத்தியிருக்காங்க. இல்லை அடுத்தவங்களுடைய வாழ்க்கையை சர்வசாதாரணமாக அழித்து அதில் வந்து சந்தோஷம் கண்டவங்களை அழிக்கிறதுக்காக இதை பயன்படுத்தியிருக்காங்க. ஒரு குடும்பத்தில் வந்து நல்லவங்களும் இருப்பாங்க, கெட்டவங்களும் இருப்பாங்க. ஆனால் நல்லவங்களை போல் நடித்து பணத்துக்காக, சொத்துக்காக, முன் விரோதத்துக்காக, இல்லை பெண்ணுக்காக, மண்ணுக்காக, பொண்ணுக்காக, இப்படி ஏதோ ஒரு ஆசையை நோக்கித்தான் தினம் தினமும் மனுஷன் ஓடிக்கிட்டு இருக்காங்க. அது கிடைக்காது என்ற ஒரு நிலைக்கு அவங்க வந்துட்டாங்கனாக்கா, கிடைக்காத அந்த பொருளை நிலைக்காமல் அழிக்கிறதுக்காக ஒரு மனிதன் எடுக்கக்கூடிய செயல்தான் மாந்திரீகம். அதனால் அவங்களுக்கு அப்படி ஒரு கஷ்டத்தை கொடுத்து அவங்க துன்பப்படுறத இவங்க பக்கத்தில் இருந்தோ இல்லை தூரமாக இருந்தோ ரசிப்பாங்க, சந்தோஷப்படுவாங்க. இதெல்லாம் ஒரு பிறவியா? ஒரு மனுஷன் கஷ்டப்படுறதவ இன்னொரு மனுஷன் பார்த்து சந்தோஷப்படுறதுன்னு கேட்டிங்கனாக்கா, மனித மனம் என்பது தனக்கு கிடைக்கலன்னா அதை விட்டுட்டு விலகி போயிட்டு இன்னொரு பொருளை தேடி நாம் அந்த சந்தோஷத்தை காணலான்றது அவ்வளோ பெரிய மனசு யாருக்கும் இல்லை. தனக்கு கிடைக்கணும், இல்லை அது நாசமாக போயிடணும். தனக்கு கிடைக்காதது வேறு யாருக்கும் கிடைக்கக்கூடாது. தனக்கு நடக்காத நன்மையை இன்னொருத்தருக்கு நடத்தி பார்க்க விருப்பம் இல்லை. சரி, இந்த மாதிரி தியாகம் பண்ணுறவங்கெல்லாம் கூட நாட்டில் நிறைய பேர் இருக்காங்கன்னு கேட்டிங்கனாக்கா, ஒன்று அவங்களுக்கு செலவு பண்ணி செய்ய பணம் இருக்காது, இல்லைன்னாக்கா அவங்களுக்கு சம்பாதிக்கிறதுக்கு உண்டான வழியும் இருக்காது. அவங்க தான் தியாகிங்க. மற்றபடி கையில் காசு பணம் இருக்குன்னாக்கா தான் ஆசைப்பட்ட பொருள் எதுவாக இருந்தாலும் அடையணும், அடைய முடியலன்னா அழிக்க முயற்சி செய்வாங்க. அப்படி ஒரு பாதகமாக இருந்தால் முதலில் மாந்திரீகத்தில் ஏற்பட்டிருக்கிற ஏவல், பில்லி, சூனியம், செய்வன பாதிப்பை எடுத்து இந்த மாதிரி பாதகம் இருந்தால் உங்களை காப்பாற்றிக்கிறது தான் நல்லதாக இருக்கும். முயற்சி செய்து பாருங்கள். இன்னொரு நல்ல பதிவில் இதே செவ்வாய்க்கிழமை இறந்தவங்களுடைய சாம்பலை வச்சு இன்னும் என்ன கொடூரமாக செய்கிறாங்கன்றதை நான் போடுறேன், கேட்டு பயன்பெறுங்க.